ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே வந்து உன்னோட பேட்டிங்கை பார்க்குறப்ப ரொம்பவே சந்தோஷமாக வந்திருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி வந்து இன்னும் வந்து பேட்டிங்லேயும் நீ பல ரெக்கார்டு வந்து பண்ணணும் அப்படின்னு நான் வந்து விஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு கிரண் Pollard வந்து பேசியிருக்காரு. யார் மேலே சந்தோஷப்பட்டிருக்காரு அப்படின்னா sunil narine மேலே தான். நரேன் பொறுத்த வரைக்கும் வந்து கேகேஆருக்கு பல வருஷங்களாக அவர் வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. அவர் வந்து கடந்த ஒரு சில சீசன்களாக வந்து விக்கெட்ஸ் பெருசாக எடுக்கிறது கிடையாது. பட் இருந்தாலும் கேகேஆர் வந்து அவர் வந்து பேக் பண்ணி தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி கம்பீர் வந்து கேகேஆருக்கு வந்து கேப்டனாக இருந்து 2 முறை கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. கம்பீர் வந்து கேப்டனாக இருந்த சமயத்தில் நரேனை வந்து ஓப்பனிங் ஆட வைப்பார். நரேனு, கிறிஸ்லின்னு, கம்பீர், நரேனு இந்த மாதிரி நிறைய ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ஸ் வந்து பேர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க கேகேஆர். அதுக்கப்புறம் கம்பீர் வந்து கேகேஆர் விட்டு வெளில போன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நரேன் வந்து பெருசாக பேட்டிங்கில் எதுவும் கான்சன்ட்ரேட் பண்ணல, பெருசாக அவர் எதுவும் பண்ணலை, இம்பாக்ட் ஏற்படுத்தலை. பட் இப்போ திரும்ப கம்பீர் வந்த உடனே நரேன் ஓப்பனிங் ஆட வச்சார். நரேன் பார்த்தீங்கன்னா கேகேஆர் இது வரைக்கும் 3 கேமில் ஆடி இருக்காங்க. அந்த 3 கேமில் 2 முறை வந்து 80+ பவர் பிளேயில் வந்து அடிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா sunil narine தான். அந்த பவர் பிளேக்குள்ளாரே முதல் 6 ஓவருக்குள்ளாரே நல்லா அடித்து 50 அதிக முறை போட்ட பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த லிஸ்ட்டில் டேவிட் வார்னர் 6 முறை வந்து அடிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ் கெயில் 3 முறை அடிச்சிருக்காரு. இந்த லிஸ்ட்டில் அன்எக்ஸ்பெக்டடாக உள்ள வந்தது நரேன் தான். 3 முறை வந்து நரேனும் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. இப்போ நரேனுடைய பேட்டிங்கை பார்த்துட்டு தான் Pollard என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வெஸ்ட் இந்தியன் கிரிக்கெட்டர் அப்படின்னா கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்களால முடிஞ்சதை டீமுக்கு வந்து கொடுப்பாங்க, அவங்களால பெரிய பெரிய சிக்ஸஸ் வந்து அடிக்க முடியும் அப்படிங்கிறத நீ வந்து ப்ரூவ் பண்ணியிருக்க. நான் பிராவோலாம் வந்து கோச்சாக மாறினாலுமே கூட தொடர்ந்து நீ வந்து ஆடி வந்துட்டு இருக்க. இதே மாதிரி இன்னும் பல ரெக்கார்ட்ஸ் நீ வந்து பண்ணணும், பேட்டிங்லேயும் வந்து நீ இன்னும் அதிரடியாக அந்த சீசன் முழுக்கவே ஆடணும் அப்படின்னு நான் வந்து விஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த சீசனில் நீ கொடுப்ப அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு Pollard பார்த்தீங்க அப்படின்னா நரேனை வந்து பாராட்டி பேசியிருக்காரு. நன்றி.